ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 25. ஜிஜீவிஷேனாகம் இஹாமுயா கிம் அந்தர்பகிஷ்சாவ்ருதியேபயோன்யா இச்சாமி காலேன ந யஸ்ய விப்ளவஸ் தஸ்யாத்மயோகா ஆவரணஸ்ய மோக்ஷம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஜிஜீவிஷே நீண்ட காலம் வாழ விரும்புகிறேன். ந இல்லை, அகம் நான், இஹ இப்பிறவியில், அமுயா அல்லது அடுத்த பிறவியில், ஆபத்தான இந்த நிலையிலிருந்து காப்பாற்றப்பட்ட பின் தொடர்ந்து உயிர் வாழ நான் விரும்பவில்லை. கிம் என்ன பயன், அந்த உள்ளும், பகி புறமும், ச மேலும், ஆவ்ருதயா அறியாமையால் மறைக்கப்பட்ட, இபயோன்யா இப்பிறவியில் ஒரு யானையாக, இச்சாமி நான் விரும்புகிறேன், காலேன காலத்தினுடைய ஆதிக்கத்தின் காரணத்தால், ந அங்கு இல்லை, யஷ்ய இதிலிருந்து, விப்ளவ அழிவு, தஷ்ய அந்த, ஆத்மயோக யோகம், ஆவரணஷ்ய தன்னுணர்வு திரையிலிருந்து, மோக்ஷம் மோக்ஷம். டிரான்ஸ்லேஷன். நான் முதலையின் தாக்குதலிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின் தொடர்ந்து உயிர் வாழ விரும்பவில்லை. உள்ளும் புறமும் அறியாமையால் மறைக்கப்பட்டுள்ள ஒரு யானையின் உடலால் என்ன பயன்? நான் அறியாமை திரையிலிருந்து நித்தியமான மோட்சத்தை மட்டுமே விரும்புகிறேன். அந்த திரை காலத்தின் ஆதிக்கத்தால் அழிக்கப்படுவதில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த ஜட உலகிலுள்ள ஒவ்வொரு ஜீவராசியும் அறியாமையின் இருளால் மறைக்கப்பட்டுள்ளன. ஆகவே ஒருவர் ஆன்மீக குருவின் மூலமாக பகவானை அணுக வேண்டும் என்று வேதங்கள் கட்டளையிடுகின்றன. ஆன்மீக குரு கௌதமீய தந்திரத்தில் பின்வருமாறு விவரிக்கப்படுகிறார். ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. எனது ஆன்மீக குருவிற்கு நான் எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அறியாமையின் இருளால் குருடாக்கப்பட்டிருந்த என் கண்களை என்னுடைய ஆன்மீக குரு அறிவெனும் சுடரால் திறந்திருக்கிறார். இதுவே மேற்கூறிய கௌதமிய தந்திரத்தில் உள்ள ஸ்லோகத்தின் பொருளாகும். இந்த ஜட உலகத்தில் ஒருவன் வாழ்க்கை போராட்டத்தை நடத்தினாலும் நிரந்தரமாக வாழ்வது சாத்தியமல்ல.
ஒவ்வொரு ஜீவராசியும் பகவான் கிருஷ்ணரின் ஒரு நித்திய உறுப்பாக இருப்பதால் இந்த வாழ்க்கை போராட்டம் அறியாமையின் காரணத்தால் விளைந்தது என்பதை ஒருவன் தெரிந்து கொள்ள வேண்டும். யானையாகவோ அல்லது மனிதனாகவோ அல்லது யாராகவோ வாழ வேண்டிய அவசியமில்லை. பிறவி சக்கரத்திலிருந்து மோட்சம் அடைவதை மட்டுமே ஒருவன் விரும்ப வேண்டும். அறியாமையின் காரணத்தால் இயற்கையால் வழங்கப்படும் ஒவ்வொரு வாழ்வும் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் அளிக்க வல்லது என்று நாம் கருதுகிறோம். ஆனால் பிரம்மதேவரின் வாழ்விலிருந்து ஒரு எறும்பின் வாழ்வு வரையுள்ள இந்த ஜட உலகின் இழிவடைந்த வாழ்வில் ஒருவராலும் உண்மையில் சந்தோஷமாக இருக்க முடியாது. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நாம் பல பல திட்டங்களை தீட்டுகிறோம். ஆனால் இந்த பிறவியிலோ அல்லது அடுத்த பிறவியிலோ ஒரு நிரந்தரமான குடியேற்றத்தை செய்ய நாம் முயன்றாலும் இந்த ஜட உலகில் எவ்விதமான சந்தோஷமும் இருக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 25 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.